சுதந்திர இலங்கை வரலாற்றில் இந்த வருடம் இலங்கை மிகப்பெரிய ஒரு சாதனை ஒன்றை நிகழ்த்தி இருக்குது. அதை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது சுதந்திரத்திற்கு பிறகு இந்த நாடு சுற்றுலாத்துறையில் மிக முக்கியமான ஒரு வகிப்பாகத்தை கொண்டிருக்குது. அந்த வகையில் இலங்கை முழுவதுமாக நம்பியிருக்கின்ற சில துறைகள் இருக்குது ஃபாரின் கரன்சியை. அதில் மிக முக்கியமானது சுற்றுலாத்துறையும். இந்த சுற்றுலாத்துறைக்கு ஒரு அடி விழுந்தால் எங்களுக்கு என்ன நடக்கும்ன்றதான் நாங்கள் 2000 ஆண்டு இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு வந்த பொருளாதார சீரழிவில் அனுபவித்தது. கிட்டத்தட்ட $4 பில்லியன் எங்களுக்கு வரவு இல்லாமல் போனதுனால நாங்கள் எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை எதிர்கொண்டோம், எவ்வளோ இன்னல்களை எதிர்கொண்டோம். அதிலிருந்து மீள்றதுக்கு இன்னும் ஒரு 10 வருடம் ஆகும் அப்படி என்று எதிர்ப்பு கூறப்பட்டிருக்குது. அப்படி என்றால் இந்த சுற்றுலாத்துறை எவ்வளவு முக்கியம்ன்றதை உங்களால் விளங்கி கொள்ள முடியும். இந்த சுற்றுலாத்துறை தான் இந்த சாதனையை இந்த வருடம் நிகழ்த்தி இருக்குது. அதான் என்னென்னா, இந்த வருடம் இந்த டிசம்பர் 29ஆம் தேதியோட இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட
23,33,796.
இது 2018ஆம் ஆண்டு இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளை விட ஒரு பயணி அதிகமாக, அதாவது நாங்கள் அதை ரெக்கார்டாக பிரேக் பண்ணிக்க அந்த நம்பரை சொல்கிறோம், அதை விட கூட இப்போ வந்துட்டாங்க. இது வந்து 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்திருக்கிற எண்ணிக்கை. 2018ஆம் ஆண்டு நாங்கள் சுற்றுலாத்துறையில் அவ்வளோ பெரிய இலக்கை அடைஞ்சிருந்தாலும் அதுக்கு பிறகு நடந்த பொம் பிளாஸ்டால் அது சரியான டவுன் ஆனது. சுற்றுலா பயணிகள் 1.5 மில்லியனுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு கொரோனா, அதுக்கு பிறகு பொருளாதார சீரழிவுன்னு சொல்லி நாங்கள் 2023 தான் எங்களோட சுற்றுலாத்துறை மீண்டும் இயங்க ஆரம்பிக்குது முன்னர் போல். இந்த வருடம் நாங்கள் 2018ஆம் ஆண்டு இலக்கை எட்டிட்டோம். அடுத்த வருடம் இது இன்னும் கூடும். 2030ஆம் ஆண்டளவில் இந்த டிஜிட் வந்து 4 மில்லியனாக மாறும் அப்படி என்று எதிர்வு கூறப்பட்டிருக்குது. அதை நோக்கி தான் எங்களுடைய அரசாங்கங்களும் வேலை செய்து கொண்டிருக்குது. 2030 நாங்கள் 4 மில்லியன் டூரிஸ்ட்டை நாட்டுக்கு கொண்டு வரணும். அதுக்காகத்தான் airport டை விரிவாக்கம் செய்கிறது, அந்த மாதிரியான வேலை, உள்ளூர் விமான போக்குவரத்தை வந்து விஸ்தரிக்கிறது எல்லாமே அதில் ஒரு அம்சங்களாக தான் முன்னெடுக்கப்பட்டு வருது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் யுத்தத்துக்கு பிறகான ஒரு காலம், யுத்தத்துக்கு முன்னுக்கு ஒரு காலம் என்று நாங்கள் சுதந்திர இலங்கை என்று பார்க்க முடியாது. எங்களுடைய ஹிஸ்ட்ரி அப்படித்தான் இருக்குது. அதனால நாங்கள் இந்த தலைப்பில் இந்த டாப்பிக்கை டச் பண்ணி தான் ஆகணும். 2009க்கு பிறகு நாங்கள் 2009 மட்டும் இலங்கைக்கான சுற்றுலா என்றது 6 லட்சம் அப்படி என்ற ஒரு ஆவரேஜான ஒரு பாயிண்டில் தான் இருந்த 6 லட்சம் சுற்றுலா பயணிகள்லாம் வருவாங்க. யுத்த காலத்தில் எல்லாருக்குமே பயம் ஒன்று இருக்கும். இங்கே நடக்கிற கொள்ளைகள், அந்த நேரத்தில் இந்த நாடு எப்படி இருந்ததுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஸோ 2010க்கு பிறகு அந்த டிஜிட் அப்படியே டபுளாக மாறுது. பிறகு 2018ஆம் ஆண்டு நாங்கள் அதாவது 2010ல் 6 லட்சமாக இருந்த சுற்றுலா பயணிகள் 2018ல் 8 வருடத்தில் 2.3 மில்லியன் 23 லட்சம் என்ற இலக்கை அடைஞ்சான். அதே போல் 2030லையும் எங்களால் 4 மில்லியன், அதாவது 40 லட்சம் சுற்றுலா பயணிகளை இலகுவாக அடைய முடியும் என்ற நம்பிக்கை இருக்குது. அதுக்கான நிறைய வேலை திட்டங்கள் நடக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, போன வருடங்கள் அதுக்கு முந்தின வருடங்கள்லாம் அந்த சுற்றுலா பயணிகள்ட வருகையை வச்சு இல்லை அந்த நாட்டுக்கான புள்ளிகளை வழங்குற தளங்கள் இருக்குது. அந்த தளங்கள் எல்லாம் இலங்கை வந்து டாப் 10க்குள்ளே முதலாவதாக வந்த இடங்கள் கூட இருக்குது. டாப் 10க்குள்ளே எப்படியோ இலங்கை வந்துடும். லோன்லி பிளானட் இந்த மாதிரியான வெப்சைட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இலங்கை வந்து இந்த வருடத்துக்கு பெண்கள் செல்றதுக்கான நாடுகள் பட்டியலில் இலங்கை வந்து 5வது இடம், இலங்கை வந்து முதலாவது இடம் அப்படின்னு நிறைய செய்திகளை பார்த்துருக்கீங்க. இதெல்லாமே வந்து ஒரு ப்ரொமோஷன், சுற்றுலாத்துறையை வந்து மேலே கொண்டு வரத்துக்காக இலங்கை வந்து செய்த ப்ரொமோஷன்கள் தான் அந்த புள்ளிகளை வழங்குறதுக்கு காரணம். இந்த புள்ளிகள் ஊடாக நிறைய சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு கவரப்படுறாங்க. அதே போல் மத்திய ஆசியா வந்து இப்போ முக்கியமான ஒரு வைப்பாகமாக மாறி வருது. குறிப்பாக அவங்க வந்து ரஷ்யா, இந்த உஸ்பெகிஸ்தான், கஜகிஸ்தான், மோல்டோவா இந்த நாடுகளில் இருந்த தூதரகங்கள் வந்து ஒரு ஒர்க் அவுட் பண்ணி அவங்க சார்ட்டர்ட் ஃப்ளைட், ஒரு ஃப்ளைட்டே ஹையர் பண்ணி ஒரு குரூப்பாக இங்கே வர்றது 350 பேர், 200 பேர் அப்படி ஒரு குரூப்பாகவே வந்து இங்கே வருவாங்க இலங்கைக்கு. அந்த மாதிரியான tourism வந்து இலங்கையில் இப்போ அம்பாந்தோட்டை விமான நிலையத்தை பேஸ் பண்ணி அதுக்கும் பெருசாக வளர்ந்து கொண்டு வருது. அதனாலேயும் மற்றது சவுத் ஏசியாவிலிருந்து சவுத் ஈஸ்ட் ஏசியாவுக்கான கப்பல் பயணம், சுற்றுலா பயணங்களும் வந்து வெகுவாக அதிகரிச்சிட்டு. குறிப்பாக சொல்ல போனால் Singapore to Dubai, Malaysia to Dubai, Qatar இந்த கப்பல் பயணங்கள் வந்து மிக வேகமாக அதிகரித்து வாரதுனால அவங்க வந்து இலங்கையை ஒரு தரித்து நிற்கிற ஒரு நாள் ஸ்டாப் பண்ணி போகிற மாதிரியான ஷெடியூலை தான் வந்து அவங்க மேக் பண்ணுறாங்க. அதனாலையும் இலங்கைக்கான சுற்றுலா பயணிகள் வந்து வெகுவாக அதிகரித்து கொண்டு வருது. நீங்களே பார்த்துருப்பீங்க, சமீப காலமாக ஒரு 2-3 வருஷமாக இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகள் கப்பல்ட செய்திகள் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. இது ஒரு முக்கிய காரணம். அதனால் 2030ஆம் ஆண்டு அளவில் எங்களால் 40 லட்சம் சுற்றுலா பயணிகளை இலவாக கடக்க முடியும். அரசாங்கங்களும் அதை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்குது. அதையும் விட முக்கியமான ஒரு விடயம் என்னென்னா, இலங்கை வந்து அனைத்து தரப்பு சுற்றுலா பயணிகளையும் ஏற்கக்கூடிய ஒரு நாடாகவும் இருக்குது. குறிப்பாக அதில் என்னென்னு சொல்கிறேன்னா, இப்போ பட்ஜெட் travelers சொல்லி இருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து இந்த சுற்றுலா பயணத்துக்கு வந்து ஒரு $2000 தான் செலவழிக்க முடியும்னு பட்ஜெட்டாக இருப்பாங்க. பட்ஜெட்டோட தான் அவங்க பயணம் செய்ய முடியும். கண் விசிக்கி விட்டு வீசி எறிஞ்செல்லாம் செலவு செய்ய முடியாது. அப்படியான நடுத்தர குடும்பங்கள் இருக்குது. அவங்களுக்கும் இந்த நாடு ஏற்ற ஒரு நாடாக இருக்குது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஹோட்டல்ஸ், அவங்க தங்குறதுக்கான ஹோட்டல்ஸும் இருக்குது, லோ லெவல்லையும் இருக்குது. அதே மாதிரி ஹை லக்ஸரியாக ட்ராவல் பண்ணுற tourism சார்ந்த ஆட்களும் இருப்பாங்க.
அவங்களும் இந்த நாட்டை விரும்பக்கூடிய மாதிரி 7 star hotel, 5 star hotels, அந்த செயின் ஹோட்டல், சங்க்ரிலா இந்த மாதிரியான செயின் ஹோட்டல்ஸும் வந்து இலங்கையில் எல்லா இடமும் இருக்குது. கொழும்பை மட்டும் இல்லாமல் டவுன் சவுத்துலேயும் இருக்குது. இங்கே அனுராதபுரம் வந்தாலும் எடுக்கலாம், யாழ்ப்பாணம் போனாலும் எடுக்கலாம், அந்த மாதிரி பட்டிக்குலோ போனாலும் எடுக்கலாம். இப்போ எல்லா இடமும் வந்து இந்த டூரிசத்தை வந்து சமமாக கொண்டு போய் கொண்டிருக்கிறதுனால இலகுவாக எங்களால் அந்த இலக்கை எட்ட முடியும்ன்றது இப்போது வெளிநாட்டு சுற்றுலா பயணி அந்த சுற்றுலா துறை சார்ந்த வல்லுநர்கள்ட்ட கருத்தாகவும் இருந்து வருது. அதே போல் 2030ஆம் ஆண்டளவில் நாங்கள் 4 மில்லியன் டூரிஸ்ட்டை ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரியான விமான நிலைய முனையத்தை வந்து உருவாக்குறதுலையும் நாங்கள் எங்களோட அரசாங்கங்கள் வந்து முனைப்பு காட்டி கொண்டிருக்கிறதுனால கட்டாயம் இந்த இலக்கை எங்களால் இலகுவாக அடைய முடியும். இந்த வருடத்திலேயே கிட்டத்தட்ட 35க்கு அதிகமான விமான சேவை நிறுவனங்கள் வந்து இலங்கைக்கான சேவையை வழங்கி கொண்டு வராங்க. இது வார வருடம் இப்போ நிறைய சேவைகளை வந்து விஸ்தரிக்க இருக்கிற சொன்னதின்படி 42 விமான சேவை நிறுவனங்கள். அதனால இலங்கை வந்து விமான நிறுவனங்கள்ட இந்த சவுத் ஏசியா, சவுத் ஈஸ்ட் ஏசியாவை இணைக்கக்கூடிய விமான சேவை நிறுவனங்களோட ஹப்பாகவும் இது ஒரு முனையமாகவும் மாறி வாரதுனால எங்களால் இலகுவாக நிறைய சுற்றுலா பயணிகளை இலகுவாக கவரவும் முடியும். அதனால மீண்டும் ஒரு முறை அதே வசனத்தை சொல்கிறேன், எங்களால் இலகுவாக 2030ஆம் ஆண்டு 4 மில்லியன் சுற்றுலா பயணிகளை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். $10 பில்லியன் இன்கம், ஸோ அதாவது டாலர் வரத்து வந்து எதிர்பார்க்கப்படுது. அதையும் எங்களால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும்னு நம்புகிறோம். இதுபோல் விமானத்துறை சார்ந்த தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள Viansha plane-spotter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.